أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
பெரும்பான்மை மாற்று மதத்தவர்களை கொண்ட ஒரு நாட்டிலே வாழக்கூடிய நமக்கு வெள்ளிக்கிழமை தினங்களிலே இந்த ஜும்மா தொழுகையிலே கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பாடசாலைகளை நேர காலத்தோடு கலைக்கிறார்கள். மாணவர்கள் வருவதற்கு முன்னால் ஆசிரியர்கள் பாடசாலையிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள், ஜும்மாவுக்கு போக வேண்டும். எத்தனை பேர் ஜும்மாவுக்கு உரிய நேரத்திற்கு வந்து உட்கார்கிறார்கள்? எல்லா அரசு நிறுவனங்களிலுமே கண்டிப்பான உத்தரவு இருக்கிறது, முஸ்லீம்களை வெள்ளிக்கிழமை தினத்தில் ஜும்மா தொழுகைக்கு செல்வதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று. இப்படி நமக்கு அல்லாஹு தஆலா சலுகையையும் வசதியையும் ஏற்படுத்தி தந்திருக்கும் போது இதை பயன்படுத்தாமல் என்ன செய்தோம்? தாமதமாக வந்த சகோதரர்களிடத்திலே கேட்கிறேன். இமாம் மிம்பருக்கு ஏறும் போது இங்கே வராமல் லேட்டாகி லேட்டாகி வரக்கூடிய சகோதரர்களிடம் கேட்கிறேன், நீங்கள் கோபப்பட்டாலும் பிரச்சனை இல்லை. இந்த கேள்வியின் யதார்த்தத்தை நீங்கள் கபரிலே புரிவீர்கள், மறுமையிலே இந்த கேள்வியின் பெருமதியை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அதனால் நீங்கள் கோபித்தாலும் நீங்கள் போகும்போது என்னை திட்டிக் கொண்டு போனாலும் பிரச்சனை இல்லை. கேட்கிறேன், நீங்கள் இங்கே வருவதற்கு முன்னால் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? உங்களுடைய மனைவி சீரியஸாக இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றீர்களா? உங்களுடைய பிள்ளை ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருந்து அவனை பாதுகாப்பதற்காக முயற்சி செய்தீர்களா? உங்களுடைய வீடு எரிந்து கொண்டிருந்தது, அந்த வீட்டை அணைப்பதற்காக வேண்டி நீங்கள் தாமதமானீர்களா? இப்படியான காரணங்கள் இருந்தால் ஜும்மாவுக்கு வருவதற்கு நீங்கள் தாமதிக்கலாம். அல்லது நீங்கள் பயணத்தில் இருந்தீர்களா? வீட்டிலே சும்மா உட்கார்ந்திருந்தவர்கள் அனைவருமே நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே கடுமையான கேள்விகளுக்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். வெள்ளிக்கிழமை தினங்கள் அல்லாஹு தஆலா நமக்கு தரக்கூடிய, அவனை பற்றி அறிவதற்கு தரக்கூடிய மிக முக்கியமான ஒரு தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தினத்தை வீணாக்கக்கூடியவர்கள் கபரிலே முன்கரும் நக்கீரும் மன் ரப்புக்க என்று கேட்கும் போது அங்கே இருந்து கொண்டு அலறுவதால், ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாதே தெரியாது என்று கத்துவதால் என்ன பிரயோசனம் சகோதரிகளே? யார் கபருக்குள் வந்து உதவி செய்ய போகிறார்கள்? உங்களுடைய பெற்றோர் வருவார்களா? பிள்ளைகள் வருவார்களா? நண்பர்கள் வருவார்களா? உங்களுடைய விதண்டாவாதம் வருமா? மாறி மாறி பேசுகிற உங்களுடைய நெகட்டிவான சிந்தனை அங்கே வருமா? எந்த ஒரு உதவி செய்வதற்கு யாருமே கபருக்குள் வரமாட்டார்கள். தன்னந்தனியே தான் உட்கார்ந்திருக்க போகிறோம். அந்த நேரத்திலே தான் மன் ரப்புக்க என்று கேட்டால் வெளியே ஓடவும் முடியாது, ஒன்றும் வழியில்லை. ஹா ஹா லா அதிரி, எனக்கு தெரியாதே தெரியாதே என்று கத்துவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வை பற்றி தெரியாமல் மௌத்தாகிற அத்தனை பேருக்கும் இதுதான் நிலை.